ஆசைப்படக்கூடிய காலகட்டம்னு நம்ம சொல்லிடலாமா? பொதுவாக ஆசை அதிகமாகவே இருக்கும்.
கண்டிப்பா.
நினச்சது நடக்கும் வேற.
வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீடு வாங்கணும்னா வாங்குங்க, இடம் வாங்கணும்னா நல்லா விடுங்க, நல்லா நல்லா வாய்ப்பு.
நல்லா இருக்கும். பூர்வீகத்தில் இடம் வாங்குறதுக்கும் நல்லா இருக்கும்.
நான் இப்பயும் சொல்கிறேன், சூரிய தசை புரிஞ்சுன்னா காதல் வருங்க. இதுதான் சிம்பிள் லாஜிக்கு. சரி, வீடு வண்டி வாங்கலாமா? வாங்கலாம். சரி, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள்
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா
சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இருக்குது.
சரி, அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. வேலைக்கு தான் நல்லா இல்லைன்னு சொல்லியாச்சு. ப்ரொமோஷன் வருமா வராதா? ப்ரொமோஷன்
ப்ரமோஷன் வரும், நல்லா
உண்டு.
வரும், ஆனால் வந்து எனக்கு அதுக்கான வருமானம் வராது,
இருக்குது.
பிரயோஜனமாக இருக்காது.
பிரயோஜனமாக இருக்காது. சரி, எனக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் எப்படி வருமா வராதா? தலைவலி
தேடி வரும்,
வரும், கண்டிப்பா
வருமா வராதா?
தேடி வரும்
வரும்.
தேடி வரும்.
படிப்பு சம்மந்தமாகவும் சொல்லணும் சார்.
ஆ ஆ
நான் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு தன்னை தானே வருத்திக்குவாங்க. அது எதிர்பார்த்த மாதிரி இருக்குமானா இருக்காது.
டிப்ளமோ படித்தவனுக்கு வேலை கொடுக்குறீங்க, ஏன்னா எனக்கு எம்ஏ படித்தவனுக்கு வேலை, உனக்கு வேலை கிடையாது சார். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியால் தான் நடக்குதுன்னு நீங்கள் பயப்படாதீங்க.
திருமணம் ஆனவங்க மறுதாலி கட்ட வேண்டிய அவசியம் இந்த இடத்துல இருக்கு.
இருக்கு.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
மக நட்சத்திரம் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கு சார்.
அப்பா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எண்பது சதவீதம் நல்லா இருக்கு.
கொஞ்சம் இன்ட்ரவர்ட்டான சிந்தனைகள் இருக்கும். சுய பரிசோதனை அதிகமாக இருக்கக்கூடிய காலம்.
ஆசைப்படக்கூடிய காலகட்டம்னு நம்ம சொல்லிடலாமா? பொதுவாக ஆசை அதிகமாகவே இருக்கும்.
கண்டிப்பா.
நினச்சது நடக்கும் வேற. அதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
நடக்கும் நடக்கும் நடக்கும். ஆனால் வேலைக்கு மட்டும் ஆப்போசிட் நடக்கும்.
ஆமாம்,
நீ வேலை மட்டும், ஏன்னா வேலை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே கேது சண்டைக்கும் போது வேலைகளை விட வேண்டிய அவ ஆசைகள் வந்து வேலையை விட்டுறது வைக்கும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இப்போ வந்து இவருக்கு வருமானம் எப்படியா இருக்கும்?
வருமானம் தனக்கு வேண்டிய அளவுக்கு தான் செலவு பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருக்கும்.
இருக்கும் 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 வருமானம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வேலை இல்லைன்னா வருமானம் கம்மியாக இருக்கும். கேதசை போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேலையை விட வேண்டிய அமைப்பு இருக்கும். வேலையை விட்டுறாதிங்க, இருக்கிற வருமானத்தை மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுத்துங்க, தக்க வச்சுங்க.
தக்க வைங்க, எப்படியாவது தொங்கிடுங்க. அதில் கிடைச்சது
ம் சரி, முயற்சிகள் எப்படி இருக்கும்? ஒரு விஷயங்கள்.
படிப்பு சம்மந்தமாகவும் சொல்லணும் சார்.
ஆ ஆ
நான் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு தன்னை தானே வருத்திக்குவாங்க. அது எதிர்பார்த்த மாதிரி இருக்குமானா இருக்காது.
இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? என்ன வேலை எனக்கு சரியாக அமையலைன்னு வச்சுங்களேன், வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு பிடிக்காது, இல்லை வேலைக்கு எனக்கு ஒத்து வரலைன்னு நான் என்ன பண்ணுவேன், படிக்க போயிடுவேன். இப்போ ஏ படிக்கிறதால எனக்கு வேலைக்கு சம்மந்தம் இருக்காது. நீ அடுத்த அடுத்த படிச்சு நீ ஓவர் குவாலிஃபைன்னு சொல்லி உங்களுக்கு வேலையை கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
டிப்ளமோ படித்தவனுக்கு வேலை கொடுக்குறீங்க, ஏன்னா எனக்கு எம்ஏ படித்தவனுக்கு வேலை, உனக்கு வேலை கிடையாது சார். எனக்கு அது இவங்க இந்த மக நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி தான், நீ ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லி உங்களை ஒதுக்கி வைப்பாங்கன்னா ஒதுக்கி வைப்பாங்க. அதான் பயன்படாது.
வேலைக்கு பயன்படாது படிப்பு, வேலைக்கு பயன்படாது.
சரி, பயன்படாது. சரி, முயற்சி நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
முயற்சி நல்லா இருக்கும்,
சரி, வீடு வண்டி வாங்கலாமா? வாங்கலாம். சரி, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள்
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா
சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இருக்குது.
வயிறு சம்மந்தப்பட்ட வலி, வயிறு சம்மந்தப்பட்ட
இருக்கும் சார்,
இருக்கும் சார், இருக்கும்.
இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். திருமணம் சார்ந்த உறவுகள் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, எனக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் எப்படி வருமா? வராதா? தலைவலி வருமா?
தேடி வரும், தேடி
வராதா?
வரும், கண்டிப்பாக வரும்.
வரும் சார்.
தேடி வரும். இவரே தேடி போய் தலையை கொடுத்துக்குவார்.
மைக்ரைன்
முடி கொட்டுற பிரச்சனை இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும்.
ஏன்னா இவங்க சிந்திச்சு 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 இந்த மக நட்சத்திரம், எப்பா மக நட்சத்திரம் யாராச்சும் இருந்ததுன்னா இது தலையில் புதுசாக சீயக்காய் ஏக்க போட்டு சீயக்காய்
அப்பண்டிசைட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடலையும் பார்க்கணும், ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடரும்.
தொடர்பு இருக்குது. அந்த வயிற்று புண்ணாலையும் அந்த ஒரு மூலையும் பார்க்கணும்.
மூளையும் பார்க்கணும். முடியை பற்றி பார்த்தா மூளையும் பார்க்கணும்.
ஏன்னா பெண்கள் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்.
பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம்
பொதுவாகவே இந்த க கேதஸ் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் க கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கானே இருக்குது, அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரி, அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. வேலைக்கு தான் நல்லா இல்லைன்னு சொல்லியாச்சு. ப்ரொமோஷன் வருமா வராதா? ப்ரொமோஷன் வரும், ஆனால் வந்து எனக்கு அதுக்கான வருமானம் வராது,
ப்ரமோஷன் வரும், நல்லா இருக்கும்.
பிரயோஜனமாக இருக்காது.
பிரயோஜனமாக இருக்காது. போஸ்ட் மட்டும் கொடுத்துருவாங்க, கௌரவ போஸ்ட்டு மாதிரி, கௌரவ தலைவர் மாதிரி. வெளிநாட்டு போகலாமா? வெளிநாட்டு போகலாம். வெளிநாடு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், பயன்படுத்திங்க.
நல்லா இருக்கு.
உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் சார்,
படிப்புக்காக வெளிநாடு போகலாம்,
பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, கவனம்.
கவனமா இருக்கணும்.
சரி, மக நட்சத்திரம் ஜாதக தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்குது. வேலைகள் சம்மந்தப்பட்ட வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கவனமாக பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாமே நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கே இது நூறு சதவீதம் பொருந்தும். அப் இன்னமும் துல்லிதமாக வேணும் அப்படிங்கிறப்போ உங்களுடைய அட்சய நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அட்சய ராசிக்கான ஒரு பலன்களையும் இதை எடுத்துக்கோங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கும் புதுசாக இருக்கும். கேள்விப்படாதவங்களுக்கு இது ஒரு புதுசாக கூட இருக்கும். இது வந்து ஏஎல்பி அட்சய லக்ன பத்ததி, கூகுள் பிளே ஸ்டோரில் அட்சய லக்ன பத்ததின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த astrology ஆப் அப்படிங்கிறது காமிக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் கொடுத்துட்டு அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் சார்ட்டு ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய ஜாதக கட்டம் தெரியும். அந்த கட்டத்துக்கு கீழே அப்படியே அந்த கட்டத்தை மேலே இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஏஎல்பி, ஏஆர்பி, ஏபி, லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் லைனாக காமிக்கும். அதில் ஏஆர்பி அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இப்போதைய அட்சய நட்சத்திரம். அந்த ஏஆர்பிக்கு நேராக ஒரு நட்சத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திரம் என்ன, அது எத்தனாவது பாதம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்னா உதாரணத்துக்கு அது ரெண்டு ராசி கட்டங்களில் கூட வரும். mithunarasi ராசிக்கு ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம், நாலாவது பாதம் கடகராசிக்கு வரும். அப்போ mithunarasi ராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இங்கே காமிச்சிருப்போம், கடகராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அதனால அந்த வித்தியாசத்தை நீங்க பிரிச்சு பார்க்க கத்துக்கணும். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே அட்சய ராசி தசா புத்தி அடிப்படையினால பலன். இப்போ தசா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த தசைக்குரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும், இங்கே ஏஆர்பிக்கு நேர என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குரிய தசை தான் இப்போ உங்களுக்கு நடப்புல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால சுலபமா புரிஞ்சுக்க முடியும்.
பூர நட்சத்திரம் சுக்கிரன் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கு சார்.
சுக்கிரன் நல்லா இருக்குது, பொதுவாக நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு.
எண்பது சதவீதம் இருக்கு.
எண்பது சதமானம்.
எண்பது சதவீதம் நல்லா இருக்கு.
லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ஐயோ, இப்போ என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சிம்ம ராசி அஷ்டமது சனி நடக்குது, எங்கே நல்லா இருக்கு நல்லா இருக்கு, ஐயோ நல்லா இருக்கும், நீ நான் கவலையப்படாத, நல்லா இருக்கும், நீ ஒன்றும் பயப்படாதீங்க.
கட்டாயம் நல்லா
நான் சொல்கிறோம்ல, நான் சொல்கிறது பத்து சதவீதம் பலன், பொதுவான பலன். ஆனால் நீங்கள் அஷ்டம சனிங்கிறத விட்டு சிம்ம ராசிக்காரர்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ராசியாக இருக்கலாம், உங்களுக்கு கன்னி ராசியாக இருக்கலாம், இல்லை துலா ராசியாக
துலாம் ராசியா இருக்கலாம்,
துலாம்
ராசியாக இருக்கலாம். இப்போ நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், சிம்ம ராசியில் வந்து சனியோட நட்சத்திரம் இல்லை, அதை விட்டு நீங்கள் பயப்படணுமா?
அவசியமே இல்லை.
பயப்பட வேண்டியதில்லை.
அப்போ சனியோட நட்சத்திரம் அங்கே சிம்ம ராசியில் இல்லை, அதை விட்டு பயப்படாதீங்க. சிம்ம ராசியில் போ மக நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது, உத்தர நட்சத்திரம். ஒரு விழிப்புணர்வாக எடுத்துங்க. நான் மறுபடியும் இது எத்தனை ஓம் சரவண எத்தனை பேர் நமக்கு எவ்வளோ நேரம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ பெரிய நீங்கள் மக்களுக்கு இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஒரு சேனல். இது எங்களுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்கல எல்லாருக்கும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னு யாரும் கேது காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து ஒரு நூறு தடவை இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சது பிறகு இந்த வீடியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் இந்த வீடியோ பாருங்கள், அதுதான் நடந்திருக்கும். நீங்கள் சிம்ம ராசிக்காக நீங்கள் வேறு ஜாதகங்கள் வேறு தசாபத்தி நல்லா இல்லைன்னா அது உங்கள் jathagam. அது நான் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியால் தான் நடக்குதுன்னு நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் சிம்ம ராசி பிறந்தவங்க சிம்ம ராசி கிடையாது பாருங்கள். அவங்களுக்கு வந்து க சந்திரதசை நடக்கலாம், செவ்வாய் தசை நடக்கலாம், ராகு தசை நடக்கலாம். அதோடு எனக்கு சார் பூர நட்சத்திரம் சார் அஷ்டம சனி நான் எதுவுமே பண்ண முடியும், அதனால இல்லையா உனக்கு தசாபத்தி நல்லா இல்லை அதெல்லாம் உனக்கு கஷ்டம் வருது. அதோட்டு பூர நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு பயப்படாதீங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்கு. சரி, என்னென்ன கவ எதை எதை கவனத்தில் வைக்கணும், எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது?
எண்பது சதவீதம்
சரி, எண்பது
முக்கியமாக
எண்பது சதவீதம் இருக்குப்பா.
சதவீதம் இருக்கு.
நல்லா இருக்கா நல்லா இருக்கு.
கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
ம் கொஞ்சம் கவனமா. பொதுவாகவே எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்லியாச்சு, எப்பா கணவன் மனைவி பேச்சுவார்த்தை கொஞ்சம் அளவோடு பேசுங்க. நிறைய பேர் கேட்பாங்க தெரியுமா, என்ன காதலிக்கும் போது நல்லா தான் சார் இருந்தோம், கல்யாணத்துக்கு பிறகு தான் சார் எங்களுக்குள்ள சண்டை வருது. ஏப்பா பொதுவாகவே இயற்கையாகவே அமைப்பு என்ன அப்படின்னா பொறுப்புகள்னு ஒன்று உள்ளுக்குள்ள வந்துடுவாங்க. இப்போ உங்கள் மேலே நான் கோவப்படுவேன், நான் கோவப்படுவேன். இப்போ அவர் மேலே கோவப்பட மாட்டேன், இவர் மேலே கோவப்பட மாட்டேன். இப்போ கமல் மேலே கோவப்படுவேன், கமல் மேலே என்னுடைய நண்பர் நீ இப்படி தான் இருக்கணும்னு நான் கோவப்படுவேன். இதே கணவன் இவ என் நண்பர் இல்லைன்னு வச்சுங்களேன், நீ சிகரெட் அடி, ரெண்டு பாக்கெட் கூட சிகரெட் அடி, எனக்கு என்ன பொறுப்புன்னு வந்து கணவன் மனைவி பொறுப்புன்னு வந்தோடனே நீ அதை பார்க்காத, இதை பண்ணாத, இது பண்ணு. இப்போ அதுக்கு முன்னாடி நான் சுதந்திரமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்ல, அந்த சுதந்திரம் கொஞ்சம் பறி போகுதுன்னு தான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது. இல்லை பெரும் சண்டை வருது.
இல்லையே,
பொறுப்புகள் கூட பாவம் அந்த பையன் அக்கறை தானே பிரச்சனை.
அக்கறை தானே பிரச்சனையாக இருக்குது. அது ஒரு லிமிட்டில் இருக்கணுன்றதும் பார்க்க வேண்டி இருக்குது. அந்த லிமிட் கடந்து போகும்போது அது ஒரு லெவலுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியல தான்.
உங்கள் சுதந்திரம் பறி போகுதுன்னு சொல்லுங்க.
சுதந்திரன்றதே இல்லையே இங்கே. சுதந்திரன்றது என்ன வார்த்தை அது? வெளியில தான் சுதந்திரம், வீட்டுக்குள்ளார ஏது சுதந்திரம்?
நிறைய பேருக்கு அது புரிதல் இல்லைல்ல சார்.
அது ஒரு பொறுப்பு தான். அது
இப்போ உண்மையெல்லாம் சொல்லிட்டாருப்பா, பார்த்துங்கப்பா பார்த்துங்க, வீட்டுக்குள்ளே சுதந்திரம் இல்லையா பார்த்துங்க.
சுதந்திரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏன் திருமணம் பண்ணணும் அப்படின்னா கல்யாணமே அது பொறுப்புன்னு தான்.
இல்லை இல்லை இது அக்கறைங்கிறது பொறுப்பு தான்.
அது அது வந்து சுதந்திரம் பறிபோகுதுன்ற மாதிரி வார்த்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ம் எடுக்கக்கூடாது. பொதுவாகவே இந்த திருமணம் ஆகாத வரைக்கும் அந்த பொறுப்புகள் இருக்கான்னா ரெண்டு பேரும் கிடையாது. பொறுப்பு ஆனது பிறகு கணவன் மனைவின்னு வந்ததுக்கு பிறகு அந்த பொறுப்புகள் இருக்கான இருக்குது. அதை தொட்டு தான் கணவனுக்கும் மனைவிக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் இருக்குது. நீ அதை செய்யணும், நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், அந்த பாதுகாக்கிறங்கிற ஒரு பிணைப்புக்குள்ளே தான் வந்து மாட்டிக்கிறாங்க. நீ இதை செஞ்சிடாத, நீ இப்படி பண்ணிடாத, கடன் வாங்கிடாத. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லட்சம் கடன் வாங்கினீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் என் நண்பன் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு நானும் பொறுப்பாகிறேன்ல. அதுதாங்க அந்த பொறுப்புகளோட
இப்போ உன்னால் முடியாத நீ பார்த்து இப்போ கம்மியாக வாங்கிக்க அப்படிங்கிறது தானே நம்ம நண்பருங்கிறதுனால அதை சொல்கிறோம். இல்லை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இது புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த கணவன் மனைவி கல்யாணம் ஆகி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே நான் யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, ஐயப்பா நீங்கள் தனித்தனியாக இருக்கிற வரையும் சந்தோஷமாக இருக்கிறீங்க. புரிஞ்சுக்கணும் பாருங்கள். பூர நட்சத்திரம் நல்லா இருக்கா, நல்லா இருக்குது. சரி, இப்போ வருமானம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
வருமானம்
சரி, முயற்சிகள் எப்படி இருக்குது? அரசியல் நிற்கலாமா? அரசியல் நிற்கலாம். முயற்சிகள் எப்படி இருக்குது? போட்டித் தேர்வு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. சரி, வீடு வண்டி வாங்கணும், வாங்கலாம் வாங்கலாம்.
நல்லா இருக்குது.
காதலிக்கிறது எப்படி இருக்கும்? குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு,
காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்
பெண்களுக்கு எப்படி இருக்கும்?
பெண்களுக்கு நல்லா இருக்கு.
பெண்கள்
நல்லா இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை
பிரச்சனை இருக்கு.
பிரச்சனைகள் இருக்கு.
இருக்குது. அப்போ ஒரு
தேவையில்லாம கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள்
ரொம்ப செலவு, ரொம்ப செலவு, ஆடம்பர செலவு இருக்குமா? இருக்கும். கொஞ்சம் குறைச்சிங்க. அதை தொட்டு பூர நட்சத்திரம் செலவுகளை குறைச்சிங்க.
என் குழந்தைகளுக்காக கடன் வாங்குறது, இது மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கும்.
சரி, ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அது தேவையான அளவு பண்ணிங்க. திருமணம் சார்ந்த உறவுகள் நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. அதை பற்றி எதிர்பாராத திடீர் திருமணம் நடக்கும், லவ் மேரேஜ் நடக்கும், சூப்பராக திருமணம் நடக்கும், நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் வந்து இவங்க என்னென்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வருமானம் இவங்களே தான் இழுத்துக்குவாங்க. இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருந்து க கஷ்டப்படுமா? கஷ்டப்படும். சரி, அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் நல்லா இல்லை இல்லை கொஞ்சம் கவனமாக புரிஞ்சுங்க.
எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அதை மாத்திரம் இதை மாத்திரன்னு வேலையை மாற்றிக்க வேண்டாம்.
லாபம் லாபம் எப்படி இருக்கும்?
லாபம் இருக்கு,
நாலு லாபம் நல்லாயிருக்கும். திடீர் திடீர்னு லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம்
நல்லா இல்லை,
எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, அதுக்கான முயற்சி எடுக்கக்கூடாது.
இல்லை, எதிர்பார்த்த மாதிரி இருக்காது இருக்காது. போர்
படிப்பு சார்ந்த நிகழ்வுகளும் அதே மாதிரி தான்.
அதை விட்டு நம்ம பொதுவாக வந்து பூர நட்சத்திரம் நல்லா தான் இருக்குது. இப்போ சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் எனக்கு ஒன்றாம் பாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுவாக எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னு இது நீங்களும் நானும் ஒரு இது உற்பத்தி பண்ணுறது, இதை மாற்றிக்கிறது, இது வந்து ஐம்பது இருக்கும் அறுபது இருக்கும், ஒரு இமேஜின்லாம் பண்ண முடியும். இவ்வளோ தான் விஷயம். இது வந்து மூர்த்திக்கு தேவைக்காக உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்து கூட்டுறதுக்கோ குறையிறதுக்கோ வழி கிடையாது. இது ஒரு சாஃப்ட்வேர். இது அச்சயலக்கண பத்ததி மென்பொருளில் ஒரு அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னா உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? நாற்பது சதவீதம் தான் இருக்குது.
நாற்பது சதவீதம் தான் இருக்கு.
இந்த நாற்பது சதவீதம் தான் நல்லா இருக்குன்னா நல்லா இல்லாத அளவுக்கு அறுபது சதவீதம் நல்லா இல்லை. ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவ்வளோ தான் இருக்குது. நாற்பது தான், நாற்பது ரூபா தான் இருக்குது. இந்த நாற்பது ரூபா வச்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் நகர்த்தணுங்கிறத விஷயம். ஒரு சில விஷயம் நல்லாவே பயன்படுத்திக்கலாம், ஒரு சில விஷயங்கள் நல்லா பயன்படுத்த வேண்டாங்கிறத நம்மளுடைய சொல்கிறது. இதுக்கு வந்து இது இந்த பரிகாரம் பண்ணு, இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணு, சாமி கும்பிட்றது மன நிம்மதிக்காக, நம்ம ஆரோக்கியத்திற்காக, நம்மளுடைய ஒரு நம்மளுடைய வழி கொடுக்கறதுக்காக கடவுளை வேண்டுறோம். வழி மட்டும் கொடு, நான் போகிறேன் அப்படின்னா இந்த உத்தர நட்சத்திரத்து எனக்கு படிப்பு இல்லை வருமானம், எனக்கு குடும்பம், இது நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
நாற்பது சதவீதம் தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது, கூட்டவோ குறைக்கவும் முடியாது.
இருக்குது முடியாது. அப்போ வந்து நீங்கள் வண்டி எவ்வளோ வேகமாக ஓட்டுறீங்களோ அவ்வளோ தூரம் ஓட்டுங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. இப்போ நான் ஒரு முயற்சி பண்ணுறேன், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சூரிய தசை நடக்குது, எனக்கு எப்படி இருக்கும்? அது சூப்பர் நல்லா இருக்கும்.
முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும்,
அப்பாடா நல்லாயிருக்கும்.
கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும்.
ஒரு விஷயத்தை பேசி புரிய வைக்கிறது சூரிய தசையில் சொன்னால் எடுபடுமா?
நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ தான் வந்து இந்த சூரிய தசையே ஸ்டார்ட் ஆகுது.
எடுபடும். அரசியல் ஆகுது. இப்போ எலெக்ஷன் நல்லா இருக்குது. அப்பா உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அப்பா ஜெயிச்சிருமா? ஜெயிச்சிரும். இவங்கள போட்டியே போட முடியாது. அப்போ என்னப்பா
ஆனால் மெஜாரிட்டி அதிகமாக இருக்காது, நாற்பது தான் கிடைக்கும்.
போட்டி டஃப்பாக தான் இருக்கும்.
போட்டி டப்பா இருக்கும். இவங்க தனிப்பட்ட முறையில் இப்போ எனக்கு ஒரு நான் ஒரு எம்எல்ஏ நிற்கிறேன்னா நான் ஜெயிச்சிருவேன்னா ஜெயிச்சிருவேன்.
நூறு ஓட்டில் நாற்பது ஓட்டு வாங்கிடுவான், மீதி அறுபது ஓட்டு எங்கே விழுதுன்றதையும் பார்த்துக்கணும்.
ஆனால் விடுது ஆனாலும் வந்து இவர் ஓவராலாக வந்து இவர் வந்து ஒரு இடத்துல நின்று ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் இவர் இன்னும் இவர் நாற்பது ஓட்டு வாங்குறாரு, பக்கத்தில் உள்ள முப்பத்தோட்டு முப்பத்தொம்பது ஓட்டு தான் வாங்குறாரு. அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்போ தான் ஜெயிப்பார்.
ஜெயிப்பார்.
ஆ, அதையும் பார்த்துக்கணும்.
ஆனால் இப்போ மிருகசீச நட்சத்திரத்திட்ட போய் இது போட்டி போட முடியாது.
எதிர்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது.
அது தொண்ணூறு சதவீதம் எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவோம். அப்போ அதுக்கிட்ட போய் இது போட்டி போட்டுச்சுன்னா
இப்போ ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு மிருகசிரீசமாக இருந்தால்
தோற்று போடும்.
தோத்து போயிடும்.
அது வந்து அது தனிப்பட்ட jathagam அது. ஏன்னா இப்போவே எம்எல்ஏ jathagam வந்து கேட்கக்கூடாது.
ஏன் ஜெயிக்கலைன்னு அப்புறம் நாளைக்கு கேட்கக்கூடாது.
அது ஏன்னா வீடு வண்டி வாங்கணும், சொத்து சுகம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு நல்லா இருக்கு,
நீங்கள் வீடு வாங்கணும்னா வாங்குங்க, இடம் வாங்கணும்னா நல்லா விடுங்க, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. பூர்வீகத்தில் இடம் வாங்குறதுக்கும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
பூர்வீக சொத்து மூலமாக இடம் வாங்கலாம். ஒரு இடத்த விற்றுட்டு ஒரு இடம் மாற்றிக்கிறது நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இது வரைக்கும் குழந்தைய பிறக்கலை அப்படின்னா ஒரு
நல்லா இருக்குது
இப்போ நல்லாவே இருக்கு.
நல்லா இருக்குது, ஒரு இருக்கு.
நல்லா இருக்கு,
குழந்தைகளுடைய பாக்கியம்.
காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் உண்மையிலே நான் இப்பயும் சொல்கிறேன், சூரிய தசை போனுச்சுன்னா காதல் வருங்க.
நல்லா இருக்கு.
எல்லாம் புதன் தசை போனால் சுக்கிர தசை போனால் தான் காதல் வரும்பாங்க. ஏ சூரிய தசை போணுச்சுன்னா கருப்பா சேப்பா நல்லதா கெட்டதெல்லாம் முடிவே பண்ணாது. பையன் பார்த்தா பொண்ணு பார்த்தா கண்ணுங்கரேன்னு இருக்கும், பொண்ணு பையன் பார்த்தா செக்க செவேன்னு இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் எப்படிடா மேட்ச் ஆகுது இவங்களுக்கு? இந்த சூரிய தசை நடந்துச்சுன்னா மேட்சே ஆகாது, அவன் காதலிப்பாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இதுதான் சிம்பிள் லாஜிக்கு. இந்த விஷயத்தை எல்லாம் இந்த ஒரு நூறு இரநூறு வீடியோ இருக்குது, முதல்ல இருந்து பாருங்கள். உத்தர நட்சத்திரம் போணுச்சுன்னா பதினேழு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே பொண்ணு காதலிக்காம காதலிக்கும்.
குலதெய்வத்தை கட்டாயமாக பிடிக்கணும்.
ஏன்னா காதல் எப்படி முக்கியமாக இல்லையாங்க?
ஆ,
ஏன்னா ம் பண்ண முடியும்.
அந்த நேரத்தில் தான் பண்ண முடியும்.
அறுபது அறுபது வயசில் பண்ண போகிறப்ப பண்ண முடியாது.
அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும்போது அதை தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆனால் காதல் வந்து சந்தோஷமாக இருக்குமா? இருக்கும். குலதெய்வத்தை பொதுவாகவே இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் வழிபாடு பண்ணணுமா? பண்ணணும்.
போக முடியலனாலும் வீட்டில் இருந்தாலும் கும்பிடுங்க.
அட்லீஸ்ட் வழிபடுங்க. சார் குலதெய்வத்தை போட்டால் வைக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஐயா குலதெய்வத்தை போட்டால் வச்சு கும்பிடுங்க ஐயா.
ம்
அதை தான் முதல்ல வைக்கணும்.
ஆ
பெத்தவங்க போட்டோ வச்சுக்கலாமான்னு கேட்குற மாதிரி தான் அது.
மீதியெல்லாம் அப்புறம்.
ஆ பத்தாம் போட்டால் வச்சுக்கலாமா? இல்லை, அது இந்த கிழக்கு பக்கம் வை, மேற்கு பக்கம், வடக்கு பக்கம் வை. இது இறந்தவர் போட்டால், இறந்தவர்கள் முன்னோர்கள் நம்மளுக்கு முன்னாடி வழிகாட்டினவர்கள், அவங்களுடைய ஜீன்கள் தான் இந்த உடம்புல பிண்டத்தில் இருக்கான ரத்தம் இருக்குது.
ஆ நம்ம கூட இருக்கிறது என்ன பண்ண முடியும்?
நீ இப்போ நான் ஒரு அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பேன்.
உள்ளேயே இருக்கிறது என்ன பண்ணுறது அது?
ஒரு உதாரணமாக வந்து இப்போ நானும் சத்யா பைக்கில் போகிறோம். இப்போ சத்யா பைக்கில் வேகமாக சத்யநாராயணன் சார் என்ன பண்ணுற, வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறாரு. நான் பின்னாடி வந்துட்டு இன்னும் வேகமாக போயா, இன்னும் வேகமாக போயா குதிக்கிறேன் பின்னாடி. எனக்கு வயசு பதினேழு, அவருக்கு ஒரு வயசு ஒரு இருபது வயசு இப்படியா இருக்குது, அப்படி தான் இருக்குன்னு வச்சுங்க. போவோம் வேகமாக மனசு வச்சுங்க, வேகம் ஓடுறோம்.
மனசளவுல அப்படிதான் சார்.
இவர் என்ன பண்ணுறாரு, வேகம் சத்யா தோள்பட்டையில் ஏறி நின்று பின்னாடி சீட்டில் ஏறிட்டேன், ஏறிட்டு நின்று குதிக்கிறேன், வேகமாக வேகமாக குதிக்கிறேன். இவர் வேகம் வண்டி விட்டு போவார். கொஞ்சம் தூரம் போனோன்னு பொட்டேன்னு கீழே விழுவுறாரு. திட்டுறாரு, ஏன்டா இப்படி பண்ணுதுறான், முன்னால் தான்டா இவ்வளோ வேகமாக வந்தேன் எப்படி
நான் சொன்ன உன் புத்தி எங்க போச்சு?
இல்லை இல்லை அப்படின்னு விடுங்க. அதை இப்படி வேகமாக வண்டி ஓட்டும் போது இப்படி சொன்னோன்னே, ஏப்பா இவ்வளோ வேகமாக வண்டி ஓட்ட சொன்னியே, அதனால் இப்போ வழுக்கிட்டு விழுந்துட்டோம் அப்படின்னு என்னை பேசுகிறாரு. ஆமாம் சார், அப்படி தான் வாழ்க்கை. ஆனால் இப்போ சத்யா மட்டும் என்ன பண்ணுறாரு, அவர் பைக்கில் போகிறார், வழுக்கிட்டு விழுந்தார். இப்போ யாரை திட்டுவார்?
யாரையும் திட்ட முடியாது, ஏன்னா அவர் கையில தான் இருந்தது ஆக்சிலேட்டர்.
ஆனால் எப்போவுமே அப்படி ஒத்துக்க மாட்டேங்கிறோம்ல. நான் தான் ஒத்துருக்கேன்னு ஒத்துக்க மாட்டேன்.
ரோட்ல பள்ளம் இருக்குப்பா, ரோடு யார் போட்டாங்களோ அவங்கள தான்.
இதுக்கு முன்னாடி மட்டும் மூர்த்தி நீங்கள் என்னை குறை காமிச்சிங்கல்ல, சொன்னீங்கல்ல,
பைக்கில் பிரேக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு.
நீங்கள் முன்னாடி மட்டும் என்னை குறை, பின்னாடி உட்காந்து என்னை குறை சொன்னீங்கல்ல, இப்போ நீ கீழே நீங்கள் தனியாக போகும்போது கீழே வந்தீங்க, யாரை குறை சொல்வீங்க நீங்கள்? இப்படி தான் வாழ்க்கை. என்னென்னா வாழ்க்கையில் வந்து நிறைய முடிவுகள் இப்படி தான். நீங்கள் எல்லா முடிவுகளுமே இது ஆச்சரியமாக இருக்கும். ஐயோ இப்படி தான் நம்ம உங்களுக்குள்ளே இருந்து ஒருத்தர் பேசுகிறாருல, வேகமாக போ வேகமாக போன்னு சொன்னவரை நீங்கள் ஏன் திட்ட மாட்டேங்கிறீங்க? உங்களுக்குள்ளே இவ்வளோ நாள் உங்களுக்குள்ளே இருந்து ஒருத்தர் திட்டுறாருல்ல, வேகமாக போக சொன்னது யார்? உங்களுக்குள்ளே இருந்தவர் யாரோ ஒருத்தர் போக சொன்னார்ல. அப்போ நீங்கள் போகும்போது என்ன சொல்லிருக்கணும்? நான் வேகம் போக மாட்டேன், மெதுவாக போகணும்னு நீங்கள் சொல்லியிருக்கணுமா? சொல்ல வைக்க முடியல. உங்களுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆத்ம குருன்னு ஒருத்தர் உங்களுக்குள்ளே பேசுகிறாரு. ஒரு செயல் செய்யும்போது நீ வேகமாக போன்னு சொல்லுவார், வேகமாக போன்னு வருவார், திட்டுன்னு சொல்லுவார், அடின்னு சொல்லுவார், உதன்னு சொல்லுவார், பேசாதன்னு சொல்லுவார், மெதுவாக போன்னு சொல்லுவார். இது பே சண்டையும் போடலாம், மெதுவாக உங்களுக்குள்ளே ஒருத்தர் இருந்து பேசிக்கிட்டு இருக்காருல்ல. இது ஏன் இது எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உத்தர நட்சத்திரம் வரும்போது எல்லா செயல்களுமே தூண்டி தூண்டி விடும். அது வந்து காதலாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் அது வந்து நல்லது கெட்டது நான் தான் முடிவு எடுக்கணும். நல்லது கெட்டது இது நான் சொன்னங்கிறது அவர் முடிவு எடுக்கலை. அவர் நேரம் நான் சொன்னங்கிறது மட்டும் அவர் தெரியுதில்ல. நான் பின்னாடி உட்காந்துட்டு சொல்லும்போது மூர்த்தி உன்னால தான் நான் விழுந்தேன்னு சொல்கிறவர். அவர் வேகமாக போன்னு சொன்னது யார் அவர்கிட்ட? அப்போ நம்ம கீழே விழுந்துட்டோம், யாரும் பார்க்கல, எழுந்திரிச்சு போ அப்படின்ட்டு. அதை மாதிரி தான் வாழ்க்கை. அதை வந்து தயவு செய்து இந்த உத்திர நட்சத்திரம் வேகமாக தூண்டல் இருக்குமா, தூண்டல் இருக்கும், ஆசைப்பட வைக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வாழ்க்கையில், நல்லபடியாக இருக்கும். அதை விட்டு வந்து ஆசைப்பட
திருமணம் ஆனவங்க மறுதாலி கட்ட வேண்டிய அவசியம் இந்த இடத்துல இருக்கு.
இருக்குது, பண்ணிக்கலாம். ரெண்டாம் தாரா திருமணமாக மருமகளை மாற்றிக்கலாம், மருமகளை மாற்றிக்கலாம். சார் அறுபது வயசு தான் மாற்ற வேணும், அறுபது வயசு, அறுபது எழுபது வயசு, எழுபத்தி ரெண்டு வயசு, எண்பது வயசு தான் மாற்றணும் கிடையாது. உங்களுக்கு எப்போ இந்த இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பார்த்துக்கு
உங்களுக்குள்ளார பிரச்சனைகள் இருக்குதுன்னா ஒரு தடவை மறுதாலி கட்டிக்கிறது ரொம்ப அவசியம்.
இருக்குது, இல்லை இல்லைனாலும் பரவாயில்ல மாற்றிக்கலாம், க கட்ட சொல்லுங்கள். அது ஒன்றும் பெரிய விஷயம். ஏன்னா சண்டை போட்டு சங்கடம் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு சில விஷயம் வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த சூரிய தசையில் எப்பயுமே நீ என்னன்னா இந்த இரு துருவங்கள் மாரி எப்பயுமே என்ன பண்ணுவோம், எதிர் எதிர் துருவங்கள் என்ன பண்ணுவோம், இது எப்படி எதிர்க்கும் இல்லை அப்படிங்கிற மாரி ஆப்போசிட் இருந்தால் தான் ஈர்க்கும். ஒன்றுமே இல்லாத விஷயந்தான் வாழ்க்கையில். புருஷன் முன்னாடி சண்டை பண்ணி போட்டுக்காக செய்யும்.
ஒரு பனிப்போர் இருக்க தான் செய்யுதுங்க.
அதை விட்டு என்ன பண்ணணும், மருமகளை மாற்றி
நல்லா தான் இருக்குது, பிரியிற அமைப்பு இல்லைன்னாலும் அது உள்ளுக்குள்ளார அந்த புகைச்சல் இருந்துக்கிட்டே
மருமகளையே மாற்றலாம், நல்லா இருக்குது.
இருக்கும்.
இருக்கிறத அதை தவிர்க்கிறதுக்கு மருந்து மாங்கல்யம் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்குது.
ம் சரி. மற்றபடி jathagam வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. பொதுவாகவே சூரிய தசையை பொறுத்தளவுக்கு உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசி நல்லா இருக்கா, பொதுவாக நல்லா தான் இருக்குது, பயன்படுத்திக்கணும், பார்த்துக்கலாம், நல்லது.